Welcome to Hussain Media. நம்ம கீழக்கரையில இன்னைக்கு 25வது நோம்புல 500 பிளாட்ல வந்து சகர் சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அங்கதான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். என்ன சாப்பாடு என்ன ஏதுங்கிறத உள்ள போயிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து ஆல்ரெடி ஒரு டீம் வந்து சாப்பிட்டு முடிச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. என்ன சாப்பாடு என்ன ஏதுங்கிறத அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் டீம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
என்ன சாப்பாடு?
அப்ப பிரியாணி தான் ப்ரோ.
பிரியாணியா? சிக்கனா மட்டனா?
சிக்கன் பிரியாணி ஃபர்ஸ்ட் மட்டன் போட்டாங்க, அது முடிஞ்சிருச்சா, அப்புறம் சிக்கன் போட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்ப ரெண்டு போடுறாங்களா பிரியாணி?
மட்டன் முடிஞ்சிருச்சு, லேட்டால வந்து
நைட்ல மட்டனு, சிக்கனு.
யாரு ஃபர்ஸ்ட் வந்தாங்களோ உங்களுக்கு லக் அடிக்குது.
அவங்களுக்கு மட்டன் அடி, அதுக்கப்புறம் சிக்கன் நல்லா சிறப்பா இருந்துச்சு. நம்ம பசங்க தானே கூப்பிட்டாங்க,
சிறப்பா இருக்குது. சரி சரி,
சாப்பிட்டு
நல்லா ஜாமுல ஈத்தமெல்லாம் போட்டு இருந்தாங்க, வச்சு கலந்து அடிச்சு விட்டாச்சு.
அடிச்சு விட்டீங்களா?
தயிர்னா நல்லா எல்லாமே பக்கம்.
இப்ப எப்படி கூட்டம் ஃப்ரீயா இருக்குதா? போலாமா?
எல்லாம் யாரு போனாலும் இடம் இருக்குல்ல, உட்காரலாம்.
இடம் இருக்குதா? சகனா?
சகன் சாப்பாடு இது சூப்பரா இருக்கும். இது ஒரு மெமரி, சின்ன பிள்ளையில சாப்பிட்டதுல எல்லாரும் பசங்க 5 பேர் சாப்பிடலாம் ஒரே தட்டுல.
சகன் சின்ன பிள்ளை ஒரு நல்ல மெமரிஸா இருக்கு. எல்லாம் வந்து பந்தி தான் வைப்பாங்க. இதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி சாப்பிட்டதுன்னா சகன் மாதிரி இது மாதிரி போட்டு,
பந்தி மாதிரி போன தாட்டி வந்து பந்தி மாதிரி போட்டிருந்தாங்க. இப்போ வந்து சகன் மாதிரியா?
இப்ப வந்து சகன் மாதிரி வச்சு அதுலயே எல்லாரும் வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ரைஸ் வேணும்னா அவங்களே தந்துருவாங்க.
சரி ஓகே, ப்ரோன்னு சொன்னா போதும்.
ப்ரோ ப்ரோன்னு சொன்னா அவங்க ரைஸை கொண்டு வந்துருவாங்க.
ப்ரோன்னு வேடா.
இல்ல நம்ம பிள்ளைங்க தான் ப்ரோ சொல்லுங்க, இல்ல அத்தான்னு சொல்லுங்க, வந்துருவாங்க.
சரி ரைட், சரி ரைட்டு, நல்லது.
ஓகே, இப்ப நல்லபடியா சாப்பிடுங்க. சகர் நேரம் முடிய போது நீங்க டக்குன்னு சாப்பிட்டு வந்துருங்க.
ரைட் ரைட், நல்லது.
பைக்குகளை உடைக்கிறோம்.
சிக்கனா மட்டன் முடிஞ்சாம ரெண்டு வெரைட்டி போட்டிலாம். அப்படியா? இப்ப பசங்க சொன்னாங்க ரெண்டு போட்டாங்க, மட்டன் முடிஞ்சுச்சு அப்படின்ட்டு. சரி சரி. சகன் வந்து நல்ல ஒரு சிஸ்டம் காக்கா. பந்தி வந்து பின்னாடி உட்காந்துட்டு இருப்பாங்க, எப்படா எந்திரிப்பாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு இது. சகன் வந்து ஒரு நல்ல சிஸ்டம். ஜலீல் பாய், ஜலீல் டீம் முடிச்சிட்டீங்களா? இப்போ வந்தீங்களா? என்ன ரெண்டாவது ரவுண்ட் ஓட்டிட்டீங்களா? மூணாவது ரவுண்டு எல்லாம் முடிஞ்சு போலயே. என்ன பிரியாணி, சிக்கனா மட்டனா? இப்ப ரெண்டாவது ரவுண்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ? அதான் அதான் வருதா சொல்லிட்டீங்களா? ஏ ஒட்டக பிரியாணியா? Right right. இப்ப எவ்வளவு நேரம் வெயிட் பண்றீங்க நீங்க?
5 நிமிஷம் தான் ஆகும்.
சரி சரி,
இப்பதான் வந்து உட்கார்ந்தோம். இந்த வந்துருச்சு சாப்பாடு.
இந்த வந்துருச்சு. ரைட் ரைட், அப்படியே லைவ் வரட்டேன், லைவ் ஆகும்போ. இந்த வெயிட் பண்றாங்க தம்பி.
வாங்க வாங்க,
இந்த எங்க எங்க
போட்டோ வீடியோல போட்டுருங்க. நம்ம பிள்ளை தான். வந்துருச்சு. ரொம்ப அருமையா இருக்குது.
இன்னும் சாப்பிடவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள ரிவ்யூ கொடுக்குறியா?
இல்ல பார்க்கவே அருமையா இருக்குது.
ரைட் ரைட் ரைட்,
ஆனா என்ன கொஞ்சம்
சொல்லுங்க சொல்லுங்க.
குவான்டிட்டி
கம்மியா இருக்குதா தம்பி? பாத்துக்கோங்க, கம்மியா இருக்குதா? ஐன் பிளாட் நண்பர்கள் கொஞ்சம் ஜாஸ்தியா வச்சு விடுங்க. எப்படி இருக்குது பிரியாணி தம்பி? பிரியாணி எப்படி இருக்குது? டா தம்பி சொல்றா, பிரியாணி எப்படி இருக்குது? சூப்பரா இருக்குதா?
கைஸ், ஒரு அருமையான சிஸ்டம், சகன் சிஸ்டம். சிக்கன் பிரியாணி நம்ம வாசல்ல வந்து நம்மளை இது பண்ணிட்டு போயிட்டாங்க. சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி ரெண்டு இருக்குன்னு சொல்லிட்டு, ஆனா ஒன்று தானா, சிக்கன் பிரியாணி மட்டும்தானா? சிக்கன் பிரியாணி மட்டும்தானா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸ்டார்ட் பண்ணுங்க தலைவா. ஆ, ஜாம்லாம் இப்போ ஊற்றக்கூடாதுடா, சாப்பிட்டு லாஸ்ட்டாக தான் இது பண்ணணும். இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, மறைந்து போன கலாச்சாரங்களில் ஒன்று சகன் சாப்பாடுலாம். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இதுல வந்து ஒரு யூனிட்டி இருக்கு, ஒரு சகோதரத்துவம் இருக்கு, ஒரு எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம இருக்கு அப்படின்னு. இதான் இவங்க காட்டுங்க செலிபிரிட்டி, இந்தோனேஷியா செலிபிரிட்டி. வாங்க வாங்க.
இந்த ஆரம்பிச்சா வரேன்.
சகன் சாப்பாடு போக எக்ஸ்ட்ரா வந்து கேட்டாலே வந்து செம்ம ஆக்டிவா வந்து சர்வ் பண்ணிருக்காங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் வந்து செம்மையா வந்து இதாக இருக்கு, குக்காக இருக்குது. அப்புறம் வந்து முட்டை, இப்போ செகண்டுக்கு 4 பேர் உட்காடுறாங்க. முட்டை, அப்புறம் ஜாமு, என்ன ஜாமு? தக்காளி ஜாமா, தக்காளி ஜாமு, தயிர், தயிர் 4 தயிர், 4 தண்ணி பாட்டில், 4 முட்டை. இதுதான் 1 2 3 4 5, 5 டிஷ்ஷு. இது தாளிச்சா வேற. மொத்தம் ஒரு 4 பேர் உட்காரலாம். இடம்.
கூப்பிட்டு நீங்க எல்லாம் வந்து.
முஜிப் பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். உட்காருங்க ஒரு நிமிஷம், உங்கள்ட்ட பேசுனேன். கவனிப்புலாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். கவனிப்பு நல்லா சிறப்பாகவே இருக்கு. அது ஒரு நல்ல சிஸ்டம் சகன்கிறது. ஏன்னா பந்தி போட்டால் பின்னாடி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, சாப்பிட்றவங்களுக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கு, நிற்க வைக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. சகனுங்கிறது ஒரு நல்ல சிறப்பான ஏற்பாடு. நீங்களே இதை பங்கேற்றிருக்கிறீங்க, உங்களுக்கு நல்லா நன்மை தருவான். சரியா? இன்ஷா அல்லாஹ். நண்பர்களுடைய ஏற்பாடு ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. பின்னாடி பார்த்தாலும் தெரியும் எல்லாம் காலி ஆயிடுச்சு, எல்லாம் வந்து டக்கு டக்குன்னு சாப்பிட்டு போயிட்டாங்க. இந்த சகன் சாப்பிட்றதுனால என்ன ஒரு இதுண்டா, ஒரு டீமோட தான் வர வேண்டியது இருக்கு. இப்போ தனியாக வர முடியாது. இப்போ 4 பேரோட வந்து சாப்பிடணும் வைங்களேன், எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம வரும்போதே ஒரு 4 பேர் வந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு ஆள் மட்டும் வராங்க, அவங்க வந்து இந்த மாதிரி இடத்துல வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்கு அவங்களுக்கு தகுந்த டீம் அமையாது. அவங்கள்ட்ட இன்னொரு ஆள்கிட்ட போய் கேட்கணும், நானும் சாப்பிட வரேன் அப்படிங்கிற மாதிரி கேட்கணும். அவங்க ஒரு 3 பேரோட போய் ஜாயின் பண்ணி சாப்பிட்டாங்களாக்க அவங்க ஒரு டாபிக் பேசிட்டு இருப்பாங்க, இவங்களுக்கு ஒன்றும் புரியாது. இந்த மாதிரிலாம் ஒரு இது இருக்குது. ஆனால் இருந்தாலுமே செகண்ட் சாப்பாடு is the better. இந்த தம்பியை காட்டுங்க பின்னாடி, இந்த அவங்கள காட்டுங்க. அப்படியே நல்லா இருக்கிறானோ, இன்ஸ்டால மீம்ஸ்லாம் வரும்ல, நல்ல பையனா இருக்கிறானோ, டக்குன்னு இதாயிரானோ அப்படின்னு சொன்ன மாதிரி நல்லா இருக்கிறானோ, கேமரா திருப்பினோடனே அப்படி ஆயிருது. தம்பி உங்க பேர் என்ன? தைஃப். தம்பி வந்து நமக்கு அடிக்கடி மீட் பண்ணக்கூடிய ஆளு. சாப்பிட்டீல, திருப்தியா இருந்துச்சா? செகண்ட் சாப்பாடு எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு? உங்க ஃபேமிலியோட வந்துடலாம், காக்காவோட மட்டும் வந்துடலாம், காக்காவோட ஃப்ரெண்டு எல்லாம். நாளைக்கு ஸ்கூலா? சரி சரி.
ஏங்க கீழக்கரை ரத்த உறவுகள் டீம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. இஸ்லாம் எப்படி இருக்கு ஏற்பாடு அரேஞ்ச்மெண்ட்ஸ்? சாப்பாடுலாம் எப்படி இருக்குது? சகன் சாப்பாடு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். சரி சரி சரி, துவா செய்யுங்க. யூனிஃபார்ட் நம்பர்களுக்காக துவா செய்யுங்க. சில பேர் வந்து செலிபிரிட்டி ஆனா வீடியோக்குள்ள வர மாட்டாங்க. இந்தோனேஷியா கையில் உடுத்திட்டு செலிபிரிட்டி ஆனா அந்த மாதிரியான சில ஆட்கள் இருக்குது. சரி பரவாயில்ல. இந்த நண்பர் வந்து எனக்கு ஊட்டி விடுறாரு, அதை எடுங்க. ஆனா செலிபிரிட்டி வீடியோ எடுக்க விடுறாம அதான பிரச்சனையா இருக்கு. சரி பரவாயில்ல தான். உங்களோட அன்புக்கு நன்றி. உங்க பேரு? அப்துல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் மதரசு. எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லபடியா இருக்கு.
ஆ சரி. எந்த ஒரு பின்னாடி வெயிட் பண்ற மாதிரி எப்படி இல்லாம எல்லாமே?
இல்ல வந்தோடனே நம்ம பையன் எல்லாருமே.
சரி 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 சரி.
நீங்க ஏதாவது சொல்லுங்க. சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு சாப்பாடு. அல்ஹம்துலில்லாஹ். துவா செய்யுங்க.
அங்கிட்டு திரும்புங்க.
பார்த்தேன் பார்த்தேன், ரத்தவர்கள் எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு. கபீர் பாய் என்ன ராகுல் காந்தியா கை காட்டுறீ எப்படி? நாங்களாம் பல ராகுல் காந்தியை பார்த்தாளுக்கு தெரியுமில. பருத்துக்கார டீம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். டூல்ஸா எதுக்கு? மெக்கானிக்கா?
வெங்காயம் கூட்டு வைக்கல, அதனால வெங்காயம் வெட்டேன். தொண்டி மவனையும் சேர்த்துருங்க.
மூணாவது ரெண்டா நல்லா இருக்குல்ல சாப்பாடு?
அருமையா இருக்கு.
சரி சரி சரி.
அருமையா இருக்கு. தயிர் எதுக்குன்னு தெரியல.
தயிரா? அது சில பேர் பிரியாணி ஊத்தி சாப்பிடுவாங்க போல.
வெங்காயம் வெங்காயம் வச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா
என்னது? திருப்பி விடுங்களேன்.
லெக் பீஸ் இருந்தா நல்லா தெரியும்.
ஏய்
உங்க பவரை காட்டி கறி பவரை காட்டி லெக் பீஸ் இருந்தா காமிக்க சொல்லுங்க.
அங்கிட்டு போனா எப்படி? இங்கே இங்கே உட்காரவா? சிந்து சிந்து.
போதும், என் கையில போதும் உங்களுக்கு. என் கையில திண்டா உங்களுக்கு தின்ன மாதிரி.
உங்கள் அன்புக்கு நன்றி.
இன்னொரு வாய் கொடுங்க.
இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க.
மூணு வாய் திங்கணும். 25 வேற, மூணு வாய் திங்கணும். சாலிம் பயலுவடா, சாலிம் பயலுவடா, கொடூரமா. ராவுத்தரே, டிபி ராவுத்தர் பயலுவடா. ராவுத்தரை காட்டிக்கிறீங்க, ராவுத்தரை காட்டிக்கிறீங்க, ராவுத்தரே, ராவுத்தர் பயலுவடா.